Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல சாஃப்டான கேக்கை எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கேக் செய்கிறதுக்கு முட்டை, தயிர், மைதா, ஓவன், ஒயிட் சுகர் இது எதுவுமே தேவையில்லை. வீட்டில் வெறும் பாலும் நாட்டு சர்க்கரையும் கோதுமை மாவும் இருந்தாலே போதும். அட்டகாசமான இந்த சாஃப்டான கேக்கை நம்ம வீட்டிலே செய்யலாம். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுமே ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கேக்கை எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சாத பால், பச்சை பால் சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பால் அளந்து சேர்க்குற கப்பாலே எல்லாத்தையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட்டும் சரியாக வரும். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்ததுக்கு இப்போ நான் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா இந்த பால் கூட நாட்டு சர்க்கரையை ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். பாலும் நாட்டு சர்க்கரையும் எந்த கப்பால் அளந்து சேர்த்தேனோ அதே கப்பால் தான் 1/4 கப் அளவுக்கு நான் ரிஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துருக்கேன். இப்போ திரும்பவும் விஸ்கு வச்சு நல்லா ஆயிலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் இப்போ மெஷர்மெண்ட் கப்பால் தான் அளந்து சேர்த்துருக்கேன். நான் சேர்க்கக்கூடிய கப்போட அளவு வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு இருக்கும். அதாவது சரியாக 250 ml இருக்கும். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் உள்ள ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தாலே எல்லாத்தையுமே அளந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவை நான் ஏற்கனவே சல்லடை வச்சு சலிச்சு தான் எடுத்து வச்சுருந்தேன். அதனால டைரெக்டாக அப்படியே சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சு கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க கோதுமை மாவையும் நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. நம்ம சேர்த்துருக்க பாலும் எண்ணெயுமே போதுமானதாக இருக்கும். அதனால கட்டி இல்லாமல் நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கோதுமை மாவை கலந்ததுக்கப்புறம் இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ கேக்குக்கு தேவையான மாவை நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக கேக் செய்ய போகிற பாத்திரத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
அதுக்காக நான் இப்போ கேக் எப்போதுமே செய்கிற அந்த ட்ரேயை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேக் ட்ரேயில் நம்ம கொஞ்சமாக நெய் எடுத்து ப்ரெஷ்ஷால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நெய் இல்லைன்னா வீட்டில் உள்ள ஆயில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கேக் ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்ததாக நான் இந்த கேக் ட்ரேக்கு ஏற்றது மாதிரி அதே ஷேப்பில் பட்டர் ஷீட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த அடிப்பகுதியில் போட்டுட்டு இந்த பட்டர் ஷீட் மேலேயுமே லைட்டாக நெய்யோ இல்லை எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் போட்டு நம்ம கேக் ட்ரேயில் கேக் செஞ்சோன்னா கேக் எடுக்கிறதுக்கு அடிப்பக்கத்துலையுமே ஈஸியாக வரும். அப்படி ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைன்னா இந்த கேக் பாத்திரத்தில் நீங்கள் நெய் அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அது மேலே லைட்டாக கோதுமை மாவோ இல்லை மைதா மாவையோ தூவி விட்டுக்கோங்க. அப்போவும் நமக்கு கேக் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த கேக் ட்ரேயில் நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அப்படியே சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம கேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கேக் செய்யக்கூடிய பாத்திரத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே கேக் செய்கிறதுக்குனே தனியாக ஒரு பழைய குக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் தான் எப்போதுமே நான் கேக் செய்வேன். இப்போ அதே குக்கரில் நடுவில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே இந்த குக்கரை பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கேக் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக இந்த குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி போடும்போது அந்த குக்கர் மூடியில் உள்ள விசில், அந்த பெல்ட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துருங்க. சும்மா நார்மலாக மூடி வைங்க. ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு வேக விடுங்க. அப்போது கேக்கு நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 40 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக்கை நல்லா வேக வச்சதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேக்கு சுற்றிலும் நல்லா எலும்பி வந்திருக்கும், நடுவில் மட்டும் வேகாமல் இருக்கும். இந்த சமயத்தில் இதில் சேர்க்கக்கூடிய நட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பாதாம் வந்து ஒரு 3 பாதாமை சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கேக்கை நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நான் பாதாம் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மொத்தமாக 40 நிமிஷம் நான் வேகணும்னு சொன்னேன். இடையில ஒரு 15 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ திரும்பவும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம முழுசாக 40 நிமிஷம் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ சரியாக 40 நிமிஷத்துக்கிட்டாச்சு. நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், கேக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். நல்லா சாஃப்டான கேக்கை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது முழுசாக வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்காக ஒரு குச்சி வச்சோ இல்லை கத்தி வச்சோ இந்த மாதிரி நடுவில் சொருகி பாருங்கள். அப்போது கேக்கு வேகலைன்னா மாவு வந்து இந்த குச்சியில் ஒட்டி வரும். ஆனால் இந்த குச்சியில் எதுவுமே ஒட்டலை. அப்போ கேக்கு சூப்பராக வெந்துருச்சு. இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேக் ட்ரேயை அப்படியே வெளியில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்ம கேக் ட்ரேயை வெளியில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்கு ரொம்ப சூடாக இருக்கும். உடனே நம்ம வந்து வெளியில் எடுக்கக்கூடாது. அதனால நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சரியாக ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இந்த கேக்குமே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுக்கணும். அதுக்காக சுற்றிலும் ஒரு கத்தி வச்சு லைட்டாக இந்த கேக்கை எடுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கும் ரொம்பவே சுலபமாக வரும். அடுத்ததாக இந்த கேக் ட்ரேயை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் தலைகீழாக இந்த மாதிரி சாய்ச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடி பக்கத்தில் கை வச்சு லைட்டாக இந்த கேக் ட்ரேயை தட்டி விடுங்க. அப்போ ஈஸியாக கேக்கு நமக்கு அடிப்பக்கத்தில் இருந்துமே கலண்டு வந்துடும். இப்போ நம்ம கேக் ட்ரேயை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கேக்கு சூப்பராக கேக் ட்ரேயில் ஒட்டாமல் பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த பட்டர் ஷீட்டை நம்ம மெதுவாக எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ கேக் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கேக்கு ரொம்ப நல்ல ஒரு சாஃப்டான கேக்காக வந்திருக்கு. இப்போ இதை உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணுறதுக்குமே எவ்வளோ ஸ்மூத்தாக கத்தி வந்து உள்ளே இறங்குதுன்னு பாருங்கள். இந்த கேக்கை நம்ம நாட்டு சர்க்கரையும் கோதுமை மாவு மட்டுமே பயன்படுத்தி பண்ணியிருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் உள்ள பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.